தாராபுரத்தில் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலால் சம்பவத்தை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தினரை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்ற கோரியும் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாராபுரம் அண்ணா சிலை அருகே மாவட்ட தலைவர் மோகனப்பிரியா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
மூகாம்பிகை மணி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர். இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தாலுகா லெவல்லையும் காஷ்மீர் நடந்த பகல்காம் நடந்த படுகொலை கண்டிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். பயங்கரவாதிகளை வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அகற்ற வேண்டும். அது மோடி அரசு ஒரு நாள் தான் முடியும். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நேரு பார்த்தாச்சு, இந்திரா காந்தி பார்த்தாச்சு, ராஜீவ் காந்தி பார்த்தாச்சு, யாருனாலையும் அந்த காஷ்மீர் அடக்க முடியல. பயங்கரவாதிகள் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் 500 1000 கொடுத்து இராணுவத்தின் மீது கல்லெறிவது, அங்க டூரிஸ்ட் போனாங்கன்னா அவங்களை தாக்குவது, இப்படி இருந்த காஷ்மீரை 370 பிரிவின் நீக்கினதுக்கு அப்புறம் டூரிஸ்டுகள் லட்சக்கணக்கான பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் செழிப்பா இருக்காங்க, நல்ல வருமானம் வருது, ஹோட்டல்கள் படகுகள் மூலமாக நல்ல வருமானம். இது தீவிரவாதி பயங்கரவாதிகளுக்கு பொறுக்காது. எப்பவுமே பயங்கரவாதிகளுக்கு வந்து ஒரு நாட்டுல பிரச்சனை இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க ஈஸியா மக்களை கவர் பண்ண முடியும். நம்ம ஊர்ல நக்சலைட் இப்ப பாத்துருக்கீங்களா? அந்த ஏழை மக்களை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணா பணக்காரனை கொல்லணும், பணக்காரன் இருந்து பொடுங்கி ஏழை கொடுக்கணும், இதை நம்புவாங்க. அந்த மாதிரி அப்பாவி மக்கள் என்ன பண்றாங்க, ஓ பயங்கரவாதிகள் இருந்தா தான் நம்ம பொழைக்க முடியுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருந்தாங்க. மோடி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ராணுவம் கடுமையா வேலை செஞ்சு நம்முடைய மக்களுடைய ஆதரவுனால தேசபக்தியினால அந்த 370 நீக்கப்பட்டது. இன்னைக்கு புதிய அரசாங்கம் வந்திருக்கு, பரூக் அப்துல்லா அவங்க தலைமையிலே இன்னைக்கு நல்ல ஆட்சி நடக்குது. இது பொறுக்க முடியல, புரியுதுங்களா? இங்க உள்ளவங்க அந்த விவரம் தெரியாம என்ன அதுக்கு வந்து அமித்ஷா பதவி விலகணும், மோடி அதெல்லாம் தேவையில்லை. அந்த நாட்டுடைய முதல் மந்திரி இருக்காரு. இங்க நம்ம யாராச்சும் சொல்றோமா அப்படி? வேங்கை பிரச்சனைக்கு ராஜினாமா பண்ணணும்னு சொல்றோமா? இல்ல கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு சாராயம் குடிச்சு செத்தாங்களே நாம ராஜினாமா, அதெல்லாம் கிடையாது. கள்ளக்குறிச்சி பிரச்சனை மக்கள் பிரச்சனை, அது முதல்வர் தான் பார்க்கணும். இதுக்காண்டி ராஜினாமா செய்யணுங்கிறது இல்லை. சட்டம் தன் கடமையை செஞ்சா போதும் இல்லைங்களா? பெண்கள் தனியா நடக்க முடியல இல்லையா? அண்ணா நகர்ல அந்த 14 வயது சிறுமி இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து அப்பா அம்மாவே அடிச்சு மிரட்டி பலபடி அது ஹைகோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு சிபிஐ விசாரணை வேணுங்குது. ஆனா தமிழ்நாடு அரசு வேண்டாம், சிபிசிஐடி விசாரிக்கட்டும், அதனால தப்பு இல்லைன்னு வைங்க, யார் விசாரிச்சா என்ன? ஆகவே அந்த அதே மாதிரிதான் பாவம் ஒரு கூட சேலத்துல இருந்து சென்னைக்கு வந்து தோழியை பாக்குறது இல்லையா, கிளாம்பாக்கத்துல இருந்து மதுரை வாய்க்கு போகுது, ஆட்டோல ஏறி கொஞ்ச தூரம் போனா பலபடி 3 பேர் ஏறுறான், கத்தியை காமிச்சு ரேப் பண்றான். அப்ப என்ன, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறையில வேற. ஆனா சம்பவமே நடக்காம இருக்கு பாருங்க, அது தேசபக்தனுடைய வேலை. நான் அந்த ஊர்ல இன்ஸ்பெக்டர், என் முன்னாடி தப்பு நடக்கக்கூடாது, தைரியம் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். அது இப்படிலாம் ஆகவே காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கணும், இராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுக்கணும். அதைத்தான் மோடி அவர்கள் செய்தாரு. இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு நம்ம ஊர்ல லோக்கல்ல உள்ள ஆளுங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க. காஷ்மீர்ல அதான் நடந்துச்சு. யார் அடைக்கலம் கொடுத்தாலும் அவனையும் சேர்ந்து தானே கொள்றாங்க. ஆகவே அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. அதே போல தேசபக்திங்கிறது வந்து நம்ம கம்மியாயிட்டே வருது. குழந்தைகள்ட்ட பாட புத்தகத்துல இருந்து தேசபக்தி இருக்கணும். அது வந்துருச்சுன்னா முஸ்லீமாவது இந்துவாவது தேசபக்தி இருந்தா எல்லாரும் ஒரு தேசபக்தர்கள் ஆயிருவோம். இந்து முஸ்லீம்ங்கிற பாகுபாடு ஒழியணும்னு சொன்னா தேசத்தின் மீது பக்தி இருக்கணும். மதத்தை விட தாய் தகப்பனை விட இந்த தேசம் பிரதின்னு நினைச்சாச்சுன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதற்காகத்தான் மோடி அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள்லாம் நம்மளை பாராட்டுறாங்க. அதுக்கு ஒரு முற்று, அதுக்கு கரும்புள்ளி வைக்கணும் அப்படின்னு இது செய்யறாங்க. இவற்றையெல்லாம் தாண்டி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய ஒரு போராட்டத்தை எத்தகைய ஒரு நிகழ்ச்சியை தாண்டி தமிழ் மக்கள் மத்தியிலே தேசபக்தியை வளர்த்து நிலையான ஆட்சியை கொடுக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.